எஸ்தர் மன்றாட்டு ஜெபம். பெண்கள் நாட்டின் கண்கள். நாட்டின் மக்கள் தொகையில் அறுபது கோடி பெண்கள். பெண்களின் இரட்சிப்பிற்காக, பெண்களின் பாதுகாப்பிற்காக, பெண்களின் ஆசிர்வாதத்திற்காக, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட, பெண்களின் கண்ணீர் துடைக்கப்பட, குடும்பங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தடுக்கப்பட, குடும்பங்களில் பெண்களுக்கு எதிரான ஆமானின் கிரியைகள் அழிக்கப்பட, ஆளுகையில் உள்ள பெண்களுக்கு எதிரான ஆமானின் கிரியைகள் அழிக்கப்பட, விதவைகள், கைவிடப்பட்ட பெண்கள் ஆறுதலடைய, பெண்களின் எழுப்புதலுக்காக எஸ்தர் மன்றாட்டு ஜெபம்.
நாள் நவம்பர் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை.
நேரம் காலை பத்து மணிக்கு. பாடல் மற்றும் ஆராதனை N L A G team.
கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணியே துதிக்க வந்தோம்.
தேவ செய்தி சகோதரி ஷீபா ஜெயசீலன் அவர்கள்.
நீங்க இன்னைக்கு இயேசுங்கிற நாமத்தை கூப்பிட்டு பாருங்க. இயேசுங்கிற நாமத்தை இன்னைக்கு உச்சரித்து பாருங்க. எந்த விஷயத்துல உங்களுக்கு அற்புதம் நடக்கணுமோ இன்னைக்கு நடக்கும். இன்னைக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்து உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார், நன்மையை கொடுக்க போகிறார், உங்க கண்ணீரை துடைக்க போகிறார், உங்களுடைய வாழ்க்கையில உள்ள தீமையை நன்மையா மாற்ற போகிறார்.
சகோதரிகளாய் பெண்களாய் நேரலையில் இணைந்து ஜெபிப்போம். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.